பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முன்சரிஃபுன் வ கைரு முன்சரிஃபின். கைரூன் படிக்கணும். முன்சரிஃபுன் கைரு முன்சரிஃபின். இஸ்மா வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரித்தோம். ஒன்று முஅரபான இஸ்மு, ரெண்டாவது மபினியான இஸ்முன்னு பிரித்தோம்லாமா. இப்போ முஅரபான இஸ்மா வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதான் அல் இஸ்முல் முஅரபு, அல் இஸ்முல் முஅரபு நவ்ஆனி. முஅரபான இஸ்மாகிறது இரண்டு வகைப்படும். முஅரபான இஸ்முனா என்னதுமா? ஆமில்கள் மாற மாற அந்த இஸ்முடைய கடைசியில் யாராவுகள் என்ன செய்யும்? மாறிக்கிட்டே இருக்கும். விளங்குதா? ஜெய்துன் ஜெய்தன் ஜெய்தின் என்பதை போன்று. மபனினா என்ன அர்த்தம்? ஆமில்கள் மாறுவதை கொண்டு அதனுடைய கடைசியில் யாராபுகள் என்ன செய்யாது? மாறவே செய்யாது. ஹாவுலாயி என்பதை போன்று. ஜானி ஹாவுலாயி, ராய்த்து ஹாவுலாயி, மரத்து பி ஹாவுலாயி. ரஃபை நசபு ஜர்ரு மூன்று நேரங்களிலும் ஹாவுலாய் என்பது ஹாவுலாயா தான் இருக்கும். அப்ப அது மபனி. விளங்குதா? மோரபுனா என்ன அர்த்தம்? ஆமில்கள் மாற மாற அதனுடைய கடைசியில் யாராபுகள் என்ன செய்யும்? மாறிக்கிட்டே இருக்கும். ஜானி ஜெய்துன், ராய்த்து ஜெய்தன், மரத்து பி ஜெய்தீன் என்பதை போன்று. இப்போ இந்த மோரபான இஸ்மா தான் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க பாருங்க. அல் இஸ்முல் மொரபு, மபனி வந்து இன்ஷா அல்லாஹ் பின்னால உள்ள பாடங்கள்ல வரும். முஅரபான இஸ்மா ஆகிறது நவ்ஆனி, இரண்டு வகைப்படும். அல் அவ்வலு முதலாவது வகையாகிறது முன்சரிஃபுன். முன்சரிஃபுன் படிக்கணும். முன்சரிஃபுன் முன்சரிஃபாக இருக்கும். வகுவ இந்த முன்சரீஃப் என்பதாகிறது மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். நம்ம எதைத்தான் பங்கு வைக்கிறோம்? இப்போ இஸ்மா தான் நம்ம பங்கு வைக்கிறோம். அதனால மாவுக்கு வந்து இஸ்முன்னு அர்த்தம் வச்சது. மா அது ஒரு இஸ்மாக இருக்கும். லைச ஃபீஹி சபபானி. சபபுனா காரணம் அப்படின்னு அர்த்தம். காரணம். சபபானினா ரெண்டு காரணம் அப்படின்னு அர்த்தம். அந்த இஸ்மிலே இருக்காது, இரண்டு காரணங்கள் இருக்காது. என்ன ரெண்டு காரணம்? அது இன்ஷா அல்லாஹ் படிப்போம். அவு அல்லது சபபுன் வாஹிதுன், சேர்த்து வாசிக்கணும். ஒரு காரணம் இருக்காது. யகூமு மகாம சபபை, யாராபகள் போட்டுக்குங்கம்மா. யகூமு மகாம மகாம சபபைன் மினல் அஸ்பாபி திஸ்அதி. திஸ்அத்துனா எத்தனமா?
அப்போ 9 காரணங்களில் இருந்து, அஸ்பாப்னா காரணங்கள், திஸ்அத்னா 9. இப்ப அர்த்தம் வைங்க, 9 காரணங்களில் இருந்து சபபைனா 2 காரணம், 2 காரணத்தின் இடத்தை, மக்காம்னா இடம், இடத்தை நிற்கக்கூடிய, யக்கூம்னா நிற்கும். 9 காரணங்களில் 2 காரணத்தினுடைய இடத்தில் நிற்கக்கூடிய ஒரு காரணம் அந்த இஸ்மிலே இருக்காது. பாருங்கம்மா, இஸ்ம வந்து 2 வகையா பிரிச்சோம். ஒன்று முஅரப், இரண்டாவது என்னது? மபனி. இப்ப இது 2 வகையா பிரிக்கிறோம். ஒன்று முன்சரிஃப், இரண்டாவது கைர முன்சரிஃப். முன்சரிஃபின் அப்படின்னு படிக்கிறோம். இது முன்சரிஃப். இப்ப முன்சரிஃப்னா என்ன, கைர முன்சரிஃப்னா என்ன, அதை பத்தி இப்ப சொல்ல போறேன். சரி பாருங்கம்மா, இப்ப கைர முன்சரிஃப்னா என்ன அப்படின்னா ஒரு 9 இஸ்முகள் சொல்வார். இப்போ 9 காரணங்கள் அப்படிம்பாங்க, சபப் 9 காரணங்கள். இந்த 9 காரணங்களில் 2 காரணங்கள் எந்த இஸ்மில் இருக்குமோ அதுக்கு பேர் என்ன பேரு? முன்சரிஃப். இந்த 9 காரணங்களில் ஒரே ஒரு காரணம் மட்டும் இருந்தால் அதுக்கு பேர் என்ன பேரு? முன்சரிஃப்னு சொல்லுவாங்க. 2 காரணங்கள் இருந்தால் அதுக்கு பேர் என்ன பேருமா? கைர முன்சரிஃப். ஒரே ஒரு காரணம் மட்டும் இருந்தால் அதுக்கு பேர் என்ன பேரு? முன்சரிஃப். விளங்குதா? இங்க பாருங்க, அந்த 9 காரணங்கள். ஒன்று அதுலுன், ரெண்டாவது வஸ்ஃபுன், மூணாவது தனீசுன். இதெல்லாம் மனப்பாடமாக்கணும். தனீஸ், உஜுமத்துன், உஜுமத்துன். அடுத்து என்ன போட்டிருக்காரு? ஜம்உன், தர்கீபுன், தர்கீப். அடுத்து அலிஃபு, நூனு, அஸாயிதத்தானி, ஜாயிதத்தான். அடுத்து 9வது என்ன அப்படின்னா வசனுல் ஃபேலி. 1 2 3 4 5 6 7 8 தானே வருதுன்னு இங்க ஜம்ப் வந்துட்டாமா? ஜம்ப் வந்துருச்சு. மாரிஃபத், மாரிஃபத். அப்ப இந்த 9 காரணங்களில் 2 காரணங்கள் எந்த இஸ்மில் இருக்குமோ அதுக்கு பேர் என்ன பேருமா? முன்சரிஃப். இந்த 9 காரணங்களில் ஒரு காரணம் மட்டும் இருந்தால் அதுக்கு பேர் என்ன பேரு? முன்சரிஃப்னு சொல்வான். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க, உமர்.
உமரு. இப்ப பாருங்க, ஜாஅனி உமரு. இங்க வந்து தன்வீன் வைக்க கூடாது. கைர முன்சரிப்புல வந்து எது வராது? தன்வீன் வராது. தன்வீன்னா தெரியுதாமா? ஜைதன், ஜைதின், ஜைதுன், இந்த ரெண்டு வைக்கிறோம்லாமா? இதுக்கு பேர் என்ன பேரு? தன்வீன்பாங்க. இங்க பாருங்க, இங்க தன்வீன் வரல. ஜானி உமரு வழங்குதா? ரெண்டாவது கைர முன்சரிப்புல ஜர்ரு வராது. இந்த ரெண்டும் முக்கியமான சட்டங்கள். கைர முன்சரிப்புல என்ன வராதுமா? ஒண்ணு தன்வீன் வராது, மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். ரெண்டாவது ஜர்ரு வராது, தன்வீனும் வராது, ஜர்ரும் வராது. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம் ஒன்னாவது வகை ஏராப் என்னது? லம்மத்தை கொண்டு ரஃபை. ஒன்னாவது வகை ஏராப் இல்ல, லம்மத்தை கொண்டு ரஃபை, ஃபத்தகத்தை கொண்டு நசபு ஜர்ருன்னு படிச்சிருப்போம். இது கைர முன்சரிஃபான இஸ்முக்கு குறிப்பானது. ஏராப்புல வந்திருக்குதுமா? வந்திருக்குல்ல? அப்ப இங்க பாருங்க, ஜானி உமரு, ராய்த்து உமர, மரர்த்து பி உமர. அங்க என்ன வராது? ஜர்ரு என்ன செய்யாது? வராது. இப்ப உமருங்கிற வார்த்தை வந்து கைர முன்சரிஃப். ஏன் அப்படின்னா இந்த உமர்ல வந்து இந்த 9 காரணங்கள்ல 2 காரணம் இருக்கு. இந்த 9 காரணங்கள் என்ன செய்யுதுமா? 2 காரணம் இருக்கு. ஒன்னு என்ன தெரியுமா? அதில் இருக்கு. ரெண்டாவது வந்து மாரிஃபா இருக்கு. அதுல ஒண்ணு இருக்குது, மாரிஃபா ஒண்ணு இருக்கு. அதுல என்ன அர்த்தம் தெரியுமா? திருப்புதல். திருப்புதல் அர்த்தம். ஒரு இஸ்மை ஒரு அசலில் இருந்து வேறு ஒன்றின் பக்கம் திருப்புதல். என்ன திருப்புதல் இருக்குது அப்படின்னா, உமர் என்பது அசல் ஆரம்பத்தில் ஆமீர் இருக்கும். எப்படி இருக்கும்? ஆமீர். அப்ப ஆமீர் என்பதைத்தான் நம்ம எப்படி திருப்பி இருக்கிறோம்? உமர்னு திருப்பி இருக்கோம். அப்ப அதில் இருக்குதா இல்ல? ஏன் அதெல்லாம் நீதம்னு வச்சிடக்கூடாது. அசல்ல இருந்து வேறு ஒன்றின் பக்கம் என்ன செய்யுது? திருப்புதல். ஒரு காரணம் வந்தாச்சு. ரெண்டாவது மாரிஃபா. மாரிஃபான்னு என்ன அர்த்தம்? ஏமா உமருங்கிறது ஒரு ஆளுக்கு பேர் தானம்மா? ஒரு ஆளை குறிக்குதா இல்லையா? ஒரு ஆளை குறித்தால் அதுக்கு பேர் ரெண்டு பேரும்பாங்க, மாரிஃபாம்பாங்க. இப்போ வந்து இம்ராத் அப்படிங்கிறேன். இம்ராத்னா என்ன அர்த்தம்? பெண். இது வந்து மாரிஃபா கிடையாது, இது வந்து நக்கீரா. நக்கீரானா என்ன அர்த்தம்? குறிப்பு இல்லாததுன்னு அர்த்தம். ஏன்னா உலகத்துல யார் யார் பெண்ணா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இம்ராத்துன்னு என்ன செய்யலாம்? சொல்லலாம். ஃபாத்திமாங்கிற இது மாரிஃபாவா நக்கீராவா? மாரிஃபா. ஏன் என்ன அர்த்தம்? யாரு ஃபாத்திமாவோ அந்த ஃபாத்திமாவை மட்டும்தான் என்ன செய்யும்? எடுக்கும். அப்ப இது மாரிஃபா. அழகுதான். அப்ப உமர் என்பது கைர முன்சரிஃபாக ஆக்கப்பட்டதற்கு என்ன காரணம்? ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்னு அதில் இருக்குது, ரெண்டாவது என்ன செய்யுதுமா? மாரிஃபா இருக்கு. அதில்னா என்ன அர்த்தம்? அது ஏற்கனவே வேறு ஒரு அமைப்புல இருக்கும். ஆமீர்ல இருந்து எது வாக்கி இருக்கிறோம்? உமர். இந்த பாருங்க, ஜுஃபர்.
உமர் மாதிரி இருக்குதா ஜுஃபர். இதனுடைய அசல் வந்து ஜாஃபிர் இருக்கும். எப்படி இருக்கும்? ஜாஃபிர். அப்ப ஜாஃபிர் என்பதைத்தான் நம்ம எப்படி திருப்பி இருக்கிறோம்? இப்போ ஜுஃபர் அப்படின்னு திருப்பி இருக்கிறோம். ஆமீர் என்பதைத்தான் உமர் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? திருப்பி இருக்கோம். அப்ப அது ஒரு காரணம். இந்த உமர் என்பதும் ஜுஃபர் என்பதும் ஒரு ஆளை குறிக்கின்ற பெயர். எனவே உமர் என்பதும் ஜுஃபர் என்பதும் ஏல கட்டுப்பட்டுறோம், கைர முன்சரிஃப்ல கட்டுப்பட்டுறோம். அழகுதான். அப்ப ஜானி உமரு ரைத்து உமர மரத்து பி உமர, அதுல தன்வீனும் வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, ஜர்ரும் என்ன செய்யக்கூடாம வரக்கூடாது. அப்படின்னா ரெண்டு காரணங்கள் இருக்க வேண்டும். கைர முன்சரிஃபுக்கு எத்தனை காரணங்கள்? ரெண்டு காரணங்கள். அல்லது ரெண்டு காரணத்தின் தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணம். இங்க பாருங்க, மசாஜிது, மசாஜிது என்பது கைர முன்சரிஃப். அழகுதான். இது என்னதா பன்மையா ஒருமையா சொல்லுங்க பார்ப்போம். எதனுடைய பன்மை? மஸ்ஜிதுன் உடைய பன்மை தான் மசாஜித். இதுல பன்மை வந்துட்டா பன்மை இருக்கான்னு பாருங்க. இந்த இருக்க பன்மை, பன்மை இருக்கு, அப்படிதானம்மா? சரி, பன்மை அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கிறது. எத்தனை காரணம் தேவை நம்மளுக்கு? ரெண்டு காரணம் தேவை. கைர முன்சரிஃப்னு சொல்றதா இருந்தா எத்தனை காரணம் இருக்கணும்? ரெண்டு காரணம். ஆனா இதுல வந்து ஒரு காரணம் தான் இருக்கு. ஒரு காரணம் இருந்தாலும் இதை நம்ம என்ன செய்வோம்? கைர முன்சரிஃப்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த ஒரு காரணம் இரண்டு காரணத்தின் தகுதியை பெறுகிறது. விளங்குதாமா? மசாஜிதுங்கிறது பன்மையாகவும் இருக்குது, இதுக்கு மேல ஒரு பன்மை எடுக்க முடியாது. மசாஜிதுங்கிறதுக்கு மேல ஒரு பன்மை என்ன செய்ய முடியாமா? எடுக்க முடியாது. ஏமா இப்ப பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு ஹாஃபில் தேவை. ஹாஃபில்னா குர்ஆனை மனப்பாடம் செஞ்சவர். ஒரு ஆலிம் தேவை. இப்ப எத்தனை பேர் தேவைப்படுதாங்க? ரெண்டு பேர் தேவைப்படுதாங்களாம்மா? இப்போ ஒருத்தர் வந்து அவர் ஹாஃபிலாவும் இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு? ஆலிமாவும் இருக்காரு. இப்ப இவற்றை ரெண்டுமே அடங்கிட்டா இல்லையா? இவர் தனித்தனி ஆளை பார்க்கறத விட எப்படிதான் பார்ப்பாங்க? அவர் ஹாஃபிலாவும் இருக்கணும், அவரே எப்படி இருக்கணும்? ஆலிமாவும் இருந்தாருன்னா இப்ப எத்தனை காரணங்களுக்கு இருக்குது? இவற்றை இருக்குது ஒரே ஆள் தான், ஆனா அவர்கிட்ட ரெண்டு காரணங்கள் இருக்கு. அந்த மாதிரி மசாஜிது என்பதுல ஒரு காரணம் மட்டும் இல்லை, வெளிப்படையில பன்மையா மட்டும்தான் தெரியும். இதுல ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, இந்த பன்மைக்கு மேலால் ஒரு பன்மை நம்ம என்ன செய்ய முடியாது? எடுக்கவே முடியாது. ஆனா ரெண்டு காரணங்களின் தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணம் இருந்தாலும் அங்கேயே நம்ம என்ன செய்வோம்? கைர முன்சரிஃப் ஆக்கிடுவோம். இப்ப பாருங்க, ஹாதிகி மசாஜிது தான், மசாஜிதுன்னு சொல்லக்கூடாது. அது மாதிரி இன்ன மசாஜித, அது மாதிரி மரர்த்து பி மசா ஜித ஜர் என்ன செய்யக்கூடாதுங்க, வரக்கூடாது. விளங்குதா? அப்ப இந்த 9 காரணங்களில் 2 காரணங்களோ அல்லது 2 காரணங்களின் தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணமோ ஒரு இஸ்மில் இருக்குமானால் அதுக்கு பேர் முன்சரிப்புன்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. இப்ப ஜெய்து என்பது கைர முன்சரிப் அல்ல, இது என்னது? முன்சரிப். எனவே தான் அங்க என்ன வருது? தன்வீன் வருது. ஜெய்துன் ஜெய்தன் பி ஜெய்தின் ஜர்ரு வருது. இங்க என்ன காரணம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா மாரிஃபா மட்டும்தான் இருக்குது. மற்ற காரணங்கள் எதுவுமே என்ன செய்யலாமா அங்க இல்லை. விளங்குதா? இப்ப அதெல்லாம் திருப்புதல், வஸ்ஃபுன் அப்படின்னா வர்ணித்தல், தானீஸ்னா பெண்பால், உஜுமத்துனா அந்நிய பாசை, அரபி அல்லாத பாசை இருக்கலாமா? இப்ப தமிழ்னா வந்து அரபிக்கு வந்து அந்நிய பாசை, மாரிஃபானா குறிப்பு உள்ளது, ஜம்உனா பன்மை, தர்கீப்னா இணைத்தல், அலிஃபு நூன் ஜாயிதத்தானி அப்படின்னா அந்த இஸ்முல வந்து அலிஃபும் நூனும் அதிகமா வந்திருக்கும். இங்க பாருங்க, உஸ்மான், உஸ்மான் இருக்கலாமா? இல்ல உஸ்மான்ல வந்து உஸ்முன் அப்படிங்கிறத இஸ்மு. இப்ப அலிஃபு நூன் என்ன செய்து இப்ப அதிகமா வந்திருக்குது. விளங்குதா? எனவே தான் இந்த உஸ்மானுங்கிறத வந்து கைர முன்சரிப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்? உஸ்மானுங்கிறது ஒரு ஆளுக்கு பேரா இருக்கலாமா? ஒரு காரணம் வந்துருச்சா? அதுல அலிஃபு நூனு என்ன செய்து இப்போ அதிகமா இருக்கு, இதா இருக்கு. ரெண்டு காரணங்கள். அப்ப உஸ்மான் என்பது மாரிஃபாவாக இருக்கிறது. அதுல வந்து வரக்கூடிய அலிஃபும் நூனு எப்படி இருக்குது? ஜாயிதாவா இருக்கிறதுனால இதுல ரெண்டு காரணங்கள் இருப்பதினால் உஸ்மான் என்பது கைர முன்சரீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து வசனுல் ஃபெஅல், ஃபெஅல் உடைய அமைப்பு. இந்த அஹ்மதுன்னு பேர் வைக்கிறாங்கல்லம்மா, அஹ்மதுன்னு பேர் வைக்கிறாங்கல்லம்மா, ஒரு ஆளுக்கு பேரா இருக்குதா? அப்ப மாரிஃபா. இந்த அஹ்மதுங்கிறது அஃபல் வசன்ல வருதான்னு பாருங்க. ஃபஅல எஃபாலு எஃபலான் எஃபாலுன அஃபாலு வருதா? அஃபலு மாதிரி இருக்கலாமா? அப்ப ஃபேலுடைய அமைப்பு இதுல இருக்குது, அது ஒரு காரணம். ஒரு ஆளுக்கு பேரா இருக்கு, மாரிஃபாவா இருக்கு, அப்ப அது ஒரு காரணம். ரெண்டு காரணங்கள் இருக்கிறதுனால அகமது என்பது ஏல கட்டுப்படுறோம், கைர முன்சரிஃபில கட்டுப்படும் அப்படின்னு சொல்றோம். முன்சரிஃபுன் வகைரு முன்சரிஃபின். அல் இஸ்முல் முஅரபு, வெறும் இஸ்முன் போடலாமா? வெறும் இஸ்முன் போட்டா மபனியான இஸ்மு ரெண்டு வகைன்னு வந்துடும். அதான் அல் இஸ்முல் முஅரபுன்னு போடுறாங்க. முஅரபான இஸ்மாகிறது நவ்ஆனி, இரண்டு வகைப்படும். அல் அவ்வலு முதலாவது வகையாகிறது முன்சரிஃபுன், முன்சரிஃபாக இருக்கும். வகுவ இந்த முன்சரிஃப் என்பதாகிறது மா இஸ்முல மட்டும்தாமா முன்சரிஃபு கைர முன்சரிஃபு வரும். ஃபேல வந்து என்ன செய்யாது? முன்சரிஃபான ஃபேலு கைர முன்சரிஃபான ஃபேலு. அது மாதிரி ஹருஃபுல வந்து முன்சரிஃபான ஹருஃபு கைர முன்சரிஃபான ஹருஃபுன்னு என்ன செய்யாது, வராது. இஸ்முல கூட மோரபான இஸ்முல தான் ரெண்டு வகை வரும், மபடியான இஸ்முல என்ன செய்யாது, வராது.
அப்ப வகுவ முன்சரீஃப் என்பதாகிறது மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். லைச ஃபீஹி சபபானி, அதில இரண்டு காரணங்கள் இருக்காது. கைர முன்சரீஃப்ல தான் ரெண்டு காரணங்கள் இருக்கும். முன்சரீஃப்ல என்ன செய்யாது? ரெண்டு காரணங்கள். இந்த 9 காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கும். அவ் அல்லது சபபுன் வாஹிதுன் யகூமு மகாம சபபைனி மினல் அஸ்பாபி திஸ்அதி அல் ஆத்தியத்தி அன் கரீபின். கரீப்னா என்ன அர்த்தம்? சமீபத்தில், சீக்கிரமாக வரும் அர்த்தம். சமீபத்தில் வர இருக்கின்ற, ஆத்தியத்தின வர இருக்கின்ற அர்த்தம். சமீபத்தில், இந்த அண்ணுக்கு தொட்டுங்கிட்டுன்னு அர்த்தம் வைக்கக்கூடாது. அன் கரீபிக்கு என்னமா அர்த்தம்? சமீபத்தில். அடுத்து அதான் சொல்லுவார் இந்த 9 காரணங்களை. சமீபத்தில் வர இருக்கின்ற 9 காரணங்களில் 2 காரணத்தின் இடத்தை, தகுதியை, மக்காமுக்கு இடம் அல்லது தகுதி அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணம் எந்த இஸ்மில் இல்லையோ. அப்ப அதுல 2 காரணங்கள் இருக்காது. 2 காரணங்களின் தகுதியை பெறக்கூடிய ஒரு காரணம் என்ன செய்யாது? அதுல இருக்காது. இல்லையோ அந்த இஸ்முக்குத்தான் முன்சரிஃப் என்று சொல்லப்படும். எதை போன்று? கஸைதின், ஜெய்து என்பதை போன்று. இப்ப ஜெய்துல பாருங்க, ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. இந்த 9 காரணங்களை பாருங்க, மாரிஃபாங்கிற காரணம் மட்டும்தான் என்ன செய்யுது அதுல இருக்கு. அது அது அல்ல, அதுல அல்ல, வஸ்ப அல்ல, தானிஸ் அல்ல, எதுவுமே கிடையாது. ஜெய்துங்கிறதுல ஒரே ஒரு காரணம், மாரிஃபாங்கிற ஒரு காரணம். அதனாலதான் அதை முன்சரிஃபா நம்ம படிக்கிறோம். ஒயுசம்மா இஸ்மன் முத்தமக்கினன், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். மோரபான இஸ்முக்கு 100 பேர் என்ன பேரு? முத்தமக்கினான இஸ்மு. படிச்சிருக்கோம்லாமா? முத்தமக்கினான இஸ்மு என்று சொல்லப்படும். வஹுக்குமுஹு, இந்த ஹூடில் அமீர் முன்சரிஃபை பார்த்து மீட்டணும். முன்சரிஃபான இஸ்முடைய சட்டமாகிறது. ஐ எதுகுலஹு, தகல எதுகுலு, இந்த அண்ணு வர்றதுனால எதுகுல, ஐ எதுகுலஹு, அந்த முன்சரிஃபான இஸ்மிலே நுழையும். இந்த ஹூடில் அமீர் முன்சரிஃப், முன்சரிஃபான இஸ்மிலே நுழையும். அல் ஹரக்காத்து சலாசு, 3 ஹரக்கத்துகளும் என்ன செய்யும்? நுழையும். 3 ஹரக்கத்துல எதுமா? லம்மு, ஃபதஹு, கசரு. விளங்குதா?
மஅ தன்வீனி, எதோடு நுழையும்? தன்வீனோடு நுழையும். அப்ப தன்வீனும் வரும். ஜெய்துன், ஜெய்தன், ஜெய்தீன். விளங்குதா? இந்த மாதிரி மஅ தன்வீனி, தன்வீனுடன் மூன்று ஹரக்கத்துகளும் நுழையும். தக்கூலு நீ சொல்லுவாய், ஜாஅனி ஜெய்துன், ரஐத்து ஜெய்தன், மரத்து பி ஜெய்து. அது மாதிரி அம்ரே, பக்ரு, ஹாலிது, ஃபாத்திமா, இது எல்லாமே கைர முன்சரிஃப் தான். ஏன்னா அதுல எல்லாத்துலேயும் ஒரே ஒரு காரணம்.